வணக்கம், உங்கள் meenavan. இது இந்த வீடியோ எதுக்காண்டினா, நான் கடலுக்கு போகலை, இல்லை இன்னும் கடலுக்கு போகல, பாப்பா வீட்டுக்கு கூப்பிட்டு வரல, அதனால அது வரைக்கும் இந்த இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன். இது எப்படின்னா, நான் பட்ட அனுபவத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். லைஃப்பில் பட்ட அனுபவம் இந்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. பேர் கேட்டிருந்தாங்க, ஆனால் கடலில் நீங்கள் யாரையாவது காப்பாற்றினது உண்டா, ஏதாவது ஆபத்தில் மாட்டியிருக்கீங்களா, தண்ணியில் தவறி விழுந்த அனுபவம் இருக்கா அப்படிலாம் கேட்டாங்க. நான் பார்த்த விஷயங்கள், என் கண்ணு முன்னாடி பார்த்த விஷயங்கள், அப்புறம் கேள்விப்பட்ட விஷயங்கள் நிறையா இருக்குது. அது கேள்விப்பட்டது நிறையா இருக்குது. அதெல்லாம் சொன்னால் நிறையா ஸ்டோரியாக சொல்லலாம், அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நான் பார்த்த வீடியோவில் பார்த்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கடலுக்கு போனவங்கள தவறி விழுந்து கொஞ்ச நாளைக்கு முன்னே தான், ஒரு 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 வருஷம் கூட இன்னும் ஆகலை, இன்றைக்கி ஒரு வருஷம்தான் இருக்கும். ஒருத்தவங்க அவங்க வந்து ஏர்வாடி ஏர்வாடி கடல்னு சொல்லுவோம், ஏர்வாடி தர்கா இருக்கிற அந்த அந்த கடற்கரையில் வந்துக்கிட்டு அவங்க லாஞ்சி விசைப்படகு, அவங்க அதில் வந்துக்கிட்டு தொழில் மீன் பிடிச்சிக்கிட்டே போய்க்கிட்டு இருந்திருக்காங்க. போட்டில் மீன் பிடிச்சிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பாத்ரூம் வந்திருக்கு. அவங்க நின்று அவங்க பாத்ரூம் இருக்கிறக்காண்டி வந்திருக்காங்க. வந்து அவங்க அப்போ கொஞ்சம் இருட்டு இருட்டாயிருச்சு. இருட்டானால அவங்க பாத்ரூம் இருட்டில் யாரையும் எல்லாருமே அனுபவம், கடலில் உள்ளவங்க எல்லாருக்குமே அனுபவம் இருக்கனால யாரும் யாரையும் கவனிக்க மாட்டாங்க, ஏன்னா எல்லோரும் சேஃபாக இருந்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க வந்துக்கிட்டு அந்த பாத்ரூம் இருக்கும்போது அலைகள் அலைகள் தூக்கி வீசினதில் அவங்க தவறி போட்டு தண்ணிக்குள்ளே விழுந்துட்டாங்க. தண்ணிக்குள்ளே விழுந்தா அது தண்ணிக்குள்ளே விழுந்து யாருக்குமே தெரில, இருட்டு தானே. இருட்டில் பொதுவாக கடலில் வந்து அதிகபட்சம் வெளிச்சங்கள் இருக்காது. அது விசைப்படகுல கொஞ்சம் கொஞ்சமாவது வெயில் வெளிச்சம் இருக்கும். எங்களை மாதிரி nattupadaguல சுத்தமாக வெளிச்சம் இருக்காது. விசைப்படகுல பேட்டரி வச்சு சுற்றி டைனமாலாம் செட் பண்ணி பழுப்புமா வச்சுருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் அதிகமாக சார்ஜ் இறங்கிடக்கூடாது, ஏன்னா கடல் மேலே சார்ஜ் இறங்கிடும் அப்படின்னு சொல்லிக்காண்டி குறிப்பிட்ட கொஞ்சம் லைட்டை மட்டும் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க சுற்றி. அந்த மாதிரி ஆஃப் பண்ணும்போது ஆஃப் பண்ணியிருந்திருக்காங்க. இருட்டில் அவர் தவறி விழுந்திருக்காரு, தெரியலை. கொஞ்சம் நேரம் அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தேடி இருக்காங்க, ஆளை காணும். அவர் இருட்டில் எங்கே தேட முடியும்? ஆனால் ஆள் போட்டில் இல்லை. அப்போ என்னன்னு சொல்லி பார்க்க ஆள் ஆளை பார்த்துருக்காங்க, சுற்றி லைட் அடித்து பார்த்துருக்காங்க. இவ்வளோ பெரிய கடலில் அவங்கள எப்படி கண்டுபிடிக்க முடியும் அந்த மனுஷனை? சுற்றி கடல் ஃபுல்லாக லைட் அடித்து பார்த்துருக்காங்க, கண்டுபிடிக்கவே முடியலை. தேட தேடி தேடி பார்த்து ரொம்ப இதாகி கண்டே பிடிக்க முடியலை. அப்புறம் விடிஞ்சிருச்சு, விடிஞ்சும் தேடி இருக்காங்க, கண்டே பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் பறக்கும் படையெல்லாம் வந்து ஹெலிகாப்டர்லாம் வந்து தேடினாங்க. எங்கள் சுற்றி பறக்கிற அவ்வளோ பேருமே மீனவர்கள்லாம் தேடினாங்க தேடினாங்க. நாங்களுமே அந்த ஏரியாவில் தான் மீன் பிடிக்கிறோம். நாங்களுமே ஏதாவது ஒரு கடலில் தெரிவாங்களான்னு ஒரு கடலில் எந்த கருப்பு கடலில் எப்படின்னா கருப்பாக வெள்ளையாக எது தெரிஞ்சாலும் ஓடி ஓடி பார்ப்போம். சரி அவங்கள நம்ம அவங்களா இருப்பாங்களா இவங்களா இருப்பாங்களான்னு ஓடி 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 போய் பா பார்த்துருக்கோம். நாங்கள்லாம் வலையை வாங்கிக்கிருந்த வலையை அவுத்து விட்டுட்டுலாம் ஓடி போய் பார்த்தோம். அப்படிலாம் பார்த்தா நான் அவங்கள காணவே இல்லை. கிட்டத்தட்ட மூணு நாலு நாளாக தேடுறாங்க, காணவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்களுடைய உடல் எங்கள் ஊர் மூக்கையூரில் வந்து கரையை வந்து ஒதுங்கு, மூக்கையூர் கரையை நோக்கி வந்துக்கிறது. கடலில் என்ன ஒரு சிறப்புனா, கடலில் எந்த எது கிடந்தாலுமே எந்த கிடந்தாலுமே கரையை வந்து ஒதுக்கிடும் கடலில். அது மட்டும்தான் கடலில் ஒரு இது. இப்போ ஒரு பிணம் கிடந்துச்சுன்னு வைங்களேன், அன்னைக்குன்னு கடல் சீற்றமாக அலைகள் பெருசாக வந்து அந்த பிணத்தை கரையை ஒதுக்கிட்டு வரும். அந்த நீரோட்டம் கரையை நோக்கி ஓடி வரும் அன்னைக்கு மட்டும். அந்த அது கரையை வர்றப்போ யாராவது இறந்துட்டாங்கன்னா கூட அதை கரையை அவங்கள வந்து சேர்க்குற அளவுக்கு கடல் எல்லாமே செயல்படும் அன்னைக்கு. அன்னைக்கு மட்டும் அவங்க இறந்துட்டாங்கன்னா பார்க்க நாங்களே கண்டுபிடிப்போம். நீர் மீனவர்களே நிறையா சொல்லுவோம், அன்றைக்கி சீற்றமாக அதிகமாக இருக்கிற கடலில் ஒரு வேளை பிணம் கிடக்குதோ, யாரும் இறந்து கிடக்குறாங்களோ அப்படின்லாம் கணிப்போம். கணிச்ச மாதிரியே சொல்லுவாங்க, அங்கே பிணம் ஒதுங்கிச்சு, இங்கே அவங்க இறந்து ஒதுங்குனாங்க, அங்கே ஒரு மீனவர் ஒதுங்குனாங்க, இங்கே ஒருத்தவங்க ஒதுங்குனாங்க அப்படின்னு பேச்சு வந்துடும் கரெக்டாக. அந்த மாதிரி கடல் சீற்றமாகும் கரெக்டாக. எதாவது கடலில் எது கிடந்தாலுமே பிணம் கிடந்தா இப்படி கிடந்தா பிணங்க யாராவது இறந்து கிடந்தாலே கடல் சீற்றமாகும். அன்றைக்கி அலைகள் முரட்டு முரட்டாக அடி கணக்கில் பெரிய ஏழு அடி ஆறு அடி ஏழு அடி உயரத்தில் அலைகள் வரும். அப்புறம் வந்துக்கிட்டு நீரோட்டமும் கரையை நோக்கி அதிகமாக ஓடும். அப்படி தான் கரையை வந்து சேர்க்கும். அந்த மாதிரி தான் அவங்கள சேர்த்துச்சு கரையை இருந்துச்சு. ஆனால் அவங்களுடைய அவங்க வந்து அவங்க ராம் அவங்க வந்து தங்கச்சி மடம், த ராமேஸ்வரம் பாம்பன் தீவு, அந்த பாம்பனா தங்கச்சி மடம் சரியாக தெரியலை. அவங்க அங்கே அந்த தீவில் உள்ள உள்ளவங்க தான். ஆனால் எங்கள் மூக்கூர் அவங்க சொந்த அவங்க பாரம்பரியம் எல்லாமே மூக்கையூர். ஆனால் அவங்களுக்கு ஒரு அந்த அண்ணனுக்கு வந்து ஆசை, எப்படியாவது நம்ம லைஃப்பில் ஒரே ஒரு வாட்டியாவது மூக்கையூர் வந்துடணும் அப்படின்னு. ஆனால் அவங்க வந்துக்கிட்டு கரையை பிணமாக தான் அவங்க எங்கள் ஊருக்கு வந்து சேர்ந்தாங்க. அப்போ அந்த அவங்கள வந்துக்கிட்டு எங்கள் ஊர் கரையில் வச்சு தான் அவங்கள தூக்கி எங்கள் எங்கள் மூக்கையூர் போட்டில் தான் அவங்கள தூக்கிட்டு போய் அவங்க கரையை வச்சு அவங்கள போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. அப்போ அவங்க உடலை பார்க்கும்போது எந்த ஒரு டேமேஜ் கூட இல்லை, நாலு நாள் ஆன உடம்பு மாதிரியே இல்லை. அப்போ ஒரு நாளைக்கு முன்னாடி தான் அது வரைக்கும் அவங்க மூணு நாள் வரைக்கும் மேலே நீஞ்சிருந்துருக்காங்க, உயிரோடு நீஞ்சிருந்துருக்காங்க. ஏன்னா கடலில் வந்துக்கிட்டு இறந்துட்டாங்கனாலே அவங்க உடல் வந்துக்கிட்டு பார்க்க முடியாது. மீன் தின்னு அது இதுன்னு இதுன்னு அப்படியே தண்ணியில் ஊறி தண்ணியில் ஊறிட்டாலே உடம்பு இப்படி தொட்டால் அப்படி லாக்காக வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்கும் சதைகள் ஃபுல்லாக. அப்படி இருக்க மீனெலாம் தின்னுச்சுன்னா அடையாளமே தெரியாது, கண்டே பிடிக்க முடியாது யாருமே. ஏன்னா தோல்லாம் உறிஞ்சு வெள்ளை வெள்ளைன்னு ஆயிரும். ஆனால் அவங்க வந்து அப்படியே இருந்திருக்காங்க, மூணு நாள் வரை நீஞ்சிருக்காங்க. ஆனால் இவ்வளோ பெரிய கடலில் இவ்வளோ பேர் தேடி அவங்கள கண்டே பிடிக்க முடியல. இது எவ்வளோ பெரிய கொடுமை. ஏன்னா கடலுடைய பரப்பளவு அவ்வளவுக்கு, அதில் எப்படி அவங்க சின்னதாக ஒரு ஒரே ஒரு சின்ன கருப்பை இவ்வளோ பெரிய கடலில் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இப்படிலாம் அவங்க மூணு நாள் வரை யாராவது நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க. ஆனால் பக்கத்தில் கூட போட்டு போயிருக்கலாம். இப்போ ஒரு போட்டு பக்கத்தில் கூட போயிருந்துருக்கலாம், அவங்களுக்கு தெரியும். ஏன்னா போட்டு பெருசாக தெரியுமா, ஆனால் அவங்க உருவம் சின்னதாக இருக்கும். ஆனால் அவங்களால ஹெல்ப் கேட்க முடியல. அப்படிலாம் அவங்க எவ்வளோ தவிச்சிருப்பாங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது உண்மைக்கே ரொம்ப பெரிய கொடுமை. இந்த மாதிரி கொடுமையெல்லாம் தன் உயிர் போகிறத அணுவது அணு அணுவாக சித்திரப்பட்டு சாவுற மாதிரி ஒரு கொடுமை வந்து மீனவருக்கு தான். ஏன்னா முடிஞ்சவரை அவங்க போராடி நீவாங்க, நீஞ்சிக்கிட்டே இருப்பாங்க நீஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த கரையும் எட்ட முடியாது. ஏன்னா அவங்க கரையோ நீஞ்சு கரையை போகணும்னு சொல்லி போகவே முடியாது. ஏன்னா நீரோட்டம் ஒரு பக்கம் இழுக்கும், கடலுடைய நீரோட்டம் ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் அலைகள் ஒரு பக்கம் அலை அடிக்கும். நம்ம நீஞ்சு இரு நீஞ்சிக்கிட்டே இருந்தாலுமே அப்படியே அலைகள் வந்து அப்படியே நம்ம தண்ணிக்கு மேலே அப்படியே நீஞ்சிக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் அலைகள் வந்து சரட்டு மூஞ்சியை மூடிட்டு போகும், மூக்குக்குள்ளே தண்ணி ஏறும். அந்த அதெல்லாம் சரியான கொடுமை. அந்த கொடுமையெல்லாம் அப்படி இருந்துமே அவங்க மூணு நாள்கிட்ட நீஞ்சு அதுக்கப்புறம் இறந்துருந்தாங்க. அப்போது இப்படிலாம் சம்பவங்கள் நிறையா நடந்திருக்கு. இந்த மாதிரி மீனவர்கள் கடலுக்கு போய் தவறி த உளுந்து காப்பாற்ற முடியாமல் போய் தவறி உளுந்து இந்த மாதிரி இறந்தவங்களும் நிறைய பேர். ஏன் எனக்கே அப்படி ஒரு சம்பவம். அப்படி அந்த அதில் எனக்கு ஒரு நல்ல நேரம்னு வைங்களேன். நான் எங்கள் போட்லலாம் எப்படின்னா எல்லாருமே வந்துக்கிட்டு கடலுக்கு போனோம். கடலுக்கு போனால் சரியான மீனுக்கு போனோம். போய் நை எப்போவுமே மீன் நைட்டு தான் அதிகபட்சம் பிடிக்க முடியும். மீனுக்கு போய் வலையை விட்டுட்டோம். விட்டுட்டு வலையை வாங்கினா சரியான நீரோட்டம். நீரோட்டம்னா நீரோட்டத்தில் கையாலலாம் நாங்கள் அப்போ அப்போலாம் கையால் தான் இழுக்கிறது. இப்போ தானே மிஷின் வந்திருக்கு. அப்போம்லாம் கை தான். அப்போது கையால் இழுக்குனா நீரோட்டத்தில் இழுக்க முடியலை. கடல் கடல் சீற்றம், கடலுக்குள்ளே உள்ள கல் அதிகமாகிடுச்சு. நீரோட்டமும் சும்மா வெறும் நீரோட்டத்திலேயே வலையை தண்ணிக்குள்ளேருந்து இழுக்க முடியாது. கிட்டத்தட்ட நங்கற மாதிரி வரும். நூறு கிலோ நூற்றம்பது கிலோ வெயிட்டில் வரும். மூணு பேர் நாலு பேர் பின்னாடி பிடிச்சி இழுத்தா கூட அப்படியே கையெல்லாம் ரத்தமாக ஓடும், அப்படி இருக்கும். ஆனால் அப்படி இருந்து நம்ம கஷ்டப்பட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வலை அதை நம்ம விட முடியாதுல்ல, கடலில் விட்டுற முடியாது. உயிர் போனாலும் அதை நம்ம கிளப்பிடணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வாங்குகிறோம் வாங்குகிறோம் வாங்குகிறோம். அப்படியே கையெல்லாம் பொத்து வடிஞ்சு ரத்தமாக ஓடுது. ஆனால் எங்களுக்கு மனசு தளரலை, நாங்கள் பாட்டுக்குள்ள வாங்கிக்கிட்டே இருக்கோம். கடலில் கூலமும் அதிகமாக வருது. கூலம்னா கடலில் உள்ள அந்த கூலங்கள், கூலங்கள்னு சொல்கிறது அது கரையே உள்ள கூலங்கள் கிடையாது, கடல்லையே உள்ள வாழ் இருக்கக்கூடிய ஒரு கூலங்கள். இந்த கல், சாவட்டை, குச்சு, அது இது நிறையா இருக்கும் கடலில். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. கரையை விட கடலில் தான் குப்பைகள் அதிகமாக இருக்கும். அது எல்லாமே அதுதான் மீன்களுக்கு, மீன்கள் வாழ்கிறதுக்கான முக்கியமான இது. அது நிறையா இருக்கும். அதெல்லாம் எங்கள் வலைகளில், வலைகள்னு சொல்கிறது நைஸாக தான் இருக்கும். அதுகளில் வந்து சிக்கிக்கிறோம் நிறையா நிறையா சிக்கிக்கிட்டால் கிளப்பி எடுக்க உயிர் போயிடும். அப்படின்னு நாங்கள் அதை கிளப்பி எடுத்து அதை எடுக்க அந்த இந்தான்னு இப்போ ஒரு எட்டு மணி, நைட்டு எட்டு மணிக்கு இப்போ நாங்கள் அஞ்சு மணிக்கு வலையை கடலில் விடுவோம். எட்டு மணிக்கு வலையை பிடிச்சோம். ஆனால் வாங்க ஆரம்பித்தா விடிஞ்சு எட்டு மணி ஆகிட்டு. எப்போவுமே நல்லா வந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெலாம் வாங்கிடுவோம். ஆனால் விடிஞ்சு எட்டு மணிக்கு தூக்கம் இல்லை, சாப்பிட டைம் இல்லை, வாங்கிக்கிட்டே இரு. வாங்கி உள்ளே வாங்கிட்டு வலையை ஒரு வழியாக கிளப்பிட்டு அதோடு பார்த்தா மீனே கிடையாது. இந்த மாதிரி சு சுச்சுவேஷன், இந்த மாதிரி கடல் சீற்றமோ நீரோட்டம் அதிகமாகிட்டாலோ மீன்கள்லாம், ஏன்னா வலைகளில் குப் இது மாட்டின உடனே தரையில் போய் விழுந்துரும், தரையில் போய் படுத்துக்கிரும். படுத்தா மீன் மாட்டாது. கொஞ்சம் இப்படி கிளம்பி நின்றா தான் மீன் மாட்டும், படுத்துக்கிட்டால் மீன் மாட்டாது. அப்போது மீனையே கடலில் வலையிலையும் மீன் இல்லை, ரொம்ப சிரமம். அதோடு அதை என்ன பண்ணுறோம், ஆங்கரை போட்டு கடலில் ஆங்கரை போட்டுட்டு அந்த இதெல்லாம் கூலத்து அந்த கடலில் சிக்கின வலையில் சிக்கின இதெல்லாம் தெளிவு பண்ணுறோம்.
விடிய எப்படியும் விடிஞ்சு எட்டு ஒம்பது மணி வரை நாங்கள் வாங்கி முடிச்சுட்டு அப்புறம் ஆங்கரை போட்டு சிக்க அதையெல்லாம் தெளிவு பண்ணி அந்த அந்த சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிடுச்சு. அஞ்சு மணி ஆகி வலை மாதிரி கடலில் விட்டுட்டு ஒரு மணி நேரம் கூட தூக்கம் கிடையாது. அப்படியே அதை ச விட்டுட்டு அப்புறம் சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டுட்டு மறுபடியும் வலையை பிடிச்சிருக்கோம். மறுபடியும் வலையை பிடிச்சி அந்த இந்தான்னு இப்படி பார்த்தா ஒரு ஒரு எழுபது கிலோ மீன் கிடந்திருக்கு மொத்தம். அன்றைக்கி அந்த சிக்கின கூலங்கள்ல மாட்டினா அன்றைக்கி ஒரு முப்பது கிலோ, மொத்தம் நூறு கிலோ மீன் பிடிச்சிருக்கோம். ஆனால் போனால் அவ்வளோவா லாபம் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறக்காண்டி இன்னொரு இடத்துக்கு ஓடுறோம். ஓடுனா ஓடும்போது அந்த அன்னைக்கு பிடிச்ச எழுபது கிலோ பிடிச்ச அது எப்படின்னா பன்னெண்டு ஒரு மணிக்கு வாங்கிட்டோம். அன்னைக்கு வந்து அந்த கூலமும் நீரோட்டமும் கொஞ்சம் கம்மி. நாங்கள் அதுக்கு தக்கன கடல் சீற்றமோ நீரோட்டமோ இருந்தால் கொஞ்சம் கரப்புற விடுவோம். கூலம் வராத அளவுக்கு இடம் இருக்கும். கூலம்னா அதிலே கரை பொட்டல் மாதிரி உள்ள இடங்கள் இருக்கும், சேறு மாதிரி உள்ள இடங்கள் இருக்கும். அப்படி அந்த இடங்கள்ல விட்டோம்னா கூலங்கள் வராது. இந்த மாதிரி நாங்கள் இது வந்து தெரிஞ்சு அந்த கூலம் வர்ற மாதிரி, கூலம்னா கடல் குப்பைகள் வராத மாதிரி வந்து கடலில் நாங்கள் விட மாட்டோம். திடீர்னு நடந்துடும். கடலில் விடும்போது திடீர்னு கடல் சீற்றமாயிரும், திடீர்னு நீரோட்டமாயிரும். அது எதுவுமே நாங்கள் பார்க்கும்போது கடல் சீற்றமும் இருக்காது, நீரோட்டமும் இருக்காது. அப்போ இந்த மாதிரி நல்லா கல்லுகளுக்குள்ளே கூலங்களுக்குள்ளே விட்டால் நல்லா மீன் வரும் அப்படின்னு சொல்கிறக்காண்டி நாங்கள் அதில் விட்டுருவோம். ஆனால் திடீர்னு சீற்றமாயிரும், அந்த மாதிரி ஆயிரும். அப்போ அது அதுக்கப்புறம் சீற்றமானதுக்கப்புறம் அதுக்குன்னு ஒரு டயங்களில் ஒரு இடங்களில் தொழில் பார்க்குற மாதிரி வச்சுருப்போம். அந்த குப்பை கூலம் இல்லாமல் கடலில் மண்டி சேறு அந்த மாதிரி இடங்களில் வச்சு விட்ருவோம். அப்படி விட்டுட்டோம். அந்த மாதிரி விட்டுட்டு அந்த இடத்துல வாங்கினால கொஞ்சம் கூழ் கூ அதெல்லாம் கம்மியாக வந்து மீன் கொஞ்சம் பரவாயில்லாமல் வந்துச்சு. அப்போது மணி ஒரு ஒரு மணிக்கிட்ட வாங்கிட்டோம். அப்போ நைட்டு ஓ நைட்டு வேறு இடத்துக்கு ஓடணும். ஏன்னா அது வந்து நம்ம கட்டுப்படி ஆகாது. அப்போ அடுத்த இடத்துக்கு ஓடணும்னா கடலில் வந்து மீனை நம்ம தேடி ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். இந்த இருக்க மீன் அடுத்த இடத்துல அப்படியே பக்கத்துலலாம் விட முடியாது. இன்றைக்கி ஒரு பத்து கிலோமீட்டரில் பத்து கிலோமீட்டரில் மீன் கிடைக்கலன்னா அடுத்து கூட கொஞ்சம் பத்து கிலோமீட்டர் போவோம், இருபது கிலோமீட்டர் ஏண்டு போவோம் அப்படின்னு சொல்லி தான் தோணும். அப்படி அடுத்த இடத்துக்கு ஓடுறக்காண்டி ஓடுறோம். எல்லாருமே டயர்டு, அவ்வளோ பேருமே படுத்துட்டாங்க. நான் வந்து காணாவில் வர்றேன். காணாமனா நம்ம போட்டு ஓட்டுவோம்ல, அது எங்களில் வந்து மற்ற எப்படி இருக்கும், எங்களில் இப்படி நேராக ஒரு கம்பு மாதிரி இருக்கும். அந்த கம்பு இங்கிட்டு அடித்தாலும் நாலு தூக்கி தண்ணியில் வீசிடும், இங்கிட்டு அடித்தாலும் தண்ணியில் வீசிடும். அப்போது நான் போட்டை ஓட்டிக்கிட்டு த ஓட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். வந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு திடீர்னு அலை காற்றுலாம் நல்ல வேகம், அலைகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது, தூக்கி தூக்கி அடிச்சுக்கிட்டு இருக்குது, இப்படி தள்ளிக்கிட்டு இருக்குது. ஆனால் நான் அந்த போட்டை பிடிச்சிக்கிட்டே இருக்கும்போதே கண் அசை, ரெண்டு நாள் தூக்கம் இல்லை. அப்போ கண் சரியான அசந்து தூங்கி நான் தூங்கிட்டேன். அந்த போ அந்த காணா கம்பை பு அதை பிடிச்சி இறுக்கி பிடிச்சிக்கிறணும். அதை விட்டுட்டோம்னா அது வந்து நம்ம இப்படி போயிட்டு இப்படி வந்து அடிக்கும். அலைகள் போகும்போது இப்படி ஓடி வந்து அடிக்கும். அது நான் தூக்கத்தில் அப்படியே அதை கையை விட்டுட்டேன். விட்டு அது என்னை வந்துக்கிட்டு அப்படியே ரிட்டனில் போயிட்டு அப்படியே ஒரு அடி அடிச்சு தூக்கிட்டு தண்ணியில் தூக்கி வீசிட்டு வீசுனா அத்தோட என்ன வீசுனா அதில் சுக்கானில் ஒரு கயிறுன்னு சொல்லுவாங்க. அந்த கயிறு பின்னாடி அந்த கயிறை பிடிச்சி தொங்கிட்டேன். தொங்குனா காப்பாற்றுறதுக்கு கத்துறதுக்கு யாருமே கத்துனாலுமே அவங்க எல்லாருக்குமே கேட்கல யாருக்குமே. போட்டு ஒரு வாக்கில் சுற்றுது. நான் விட்டேன்னா எங்கே போகணுமே கண்டுபிடிக்க முடியாது. இருட்டில் அவங்க கண்டுபிடிக்க கூட முடியாது. ஆனால் கத்துறேன் கத்துறேன், யாரும் யாருமே முழிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே ரொம்ப டயர்டில் தூங்குறாங்க. இன்ஜின் சவுண்டு, அந்த மோட்டர் சவுண்டுக்கும் கேட்கவும் செய்யாது. கத்துறேன் கத்துறேன் கத்திக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ரொம்ப நேரம் இவங்களை கத்துனா சரி வராது அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு அந்த கயிறை பிடிச்சி தொங்கி முயற்சி பண்ணி உயர ஏறி அதுக்கப்புறம் நான் எல்லாரையும் எழுப்பி, டேய் சாவை பார்த்தான்டா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் எல்லோரும் வந்துக்கிட்டு ஐயோ முழிச்சு ஒரு ஆளாக தான் இருந்திருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கடப்பட்டாங்க. அப்படி அன்றைக்கி அந்த கயிறை மட்டும் நான் பிடிக்கலைன்னா அன்றைக்கி என் உயிரே கிடையாது. அந்த சுக்கானுக்கு ஒரு கள்ள கயிறுன்னு சொல்லுவோம், அந்த கயிறு எப்போவுமே பின்னாடி தொங்கும். அந்த கயிறை மட்டும் நான் பிடிக்கலைன்னா அன்றைக்கி இன்றைக்கி உங்கள் meenavan சொல்கிற ஒரு கேரக்டரே இருந்திருக்காது. அந்த மாதிரி என் லைஃப்பில் இந்த மாதிரி நிறைய பேர் மீனவர் லைஃப்பில் நிறைய பேர் நைட்டில் தவறி உளுந்து காப்பாற்ற முடியாமல் போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதை எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஆனால் யாரையும் காப்பாற்றிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் உதவி பண்ணியிருக்கோம். போட்டு ரிப்பேர் ஆகி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம், டீசல் கொடுத்துருக்கோம், கட்டி கயிறு கட்டி கரையை இழுத்துட்டு வந்து விட்ருக்கோம். மற்றபடி உயிர் உதவி நிறையா பண்ணியிருக்கோம். ஆனால் தண்ணியில் உளுந்து யாரையும் அப்படிலாம் இது வரைக்கும் காப்பாற்றினது கிடையாது. ஆனால் இறந்தவங்கள மிதந்து போகிறத பார்த்துருக்கோம், பார்த்து தகவல் கொடுத்து தூக்க சொல்லியிருக்கோம். அப்படிலாம் நடந்திருக்கு. நன்றி, வணக்கம்.